வானம்பாடி கவிஞர்கள் வந்து வாழ்வை படம் பிடிச்சவங்க. இன்னொன்னு வந்து மக்களோட அன்றாட படுற கஷ்டம் நஷ்டங்களை அப்படியே எடுத்து காமிச்சு அதை சமதர்ம சமுதாயத்துக்காக பாடுபட்டவங்களா தான் இருப்பாங்க வானம்பாடி கவிஞர்கள். பா- பாத்தீங்கன்னா சோசியலிசம் கம்யூனிசம் அதிகமா இருக்கும் வானம்பாடி கவிஞர்கள் மத்தியில. ஆனா இன்னைக்கு இவங்கெல்லாம் வந்து மாறி வெவ்வேறு திசையில போயிட்டாங்க. கவிப்பேரரசு வைரமுத்து, அப்புறம் வந்து புதிய கவிஞர்கள்லாம் வந்து வெவ்வேறு திசையில போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஞானி எழுதியிருப்பாரு. ஆனா எ- என்- என்னதான் ஆனாலும் தமிழுக்குன்னு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது இந்த கவிஞர்கள் எப்படியாவது அதை வேற ஒரு பாதையில கொண்டு வந்து நம்மளை காப்ப நம்ம தமிழை காப்பாத்திடுவாங்கிற நம்பிக்கை நம்ம எல்லாத்துக்குமே இருக்கும். வானம்பாடி இல்லைன்னா கேலக்ஸி ஃபியூச்சர்ல. அதுல வந்து நான் அந்த நான் கவிஞர் நா காமராசனோட க அவரோட கவிதைகள் ஏன் பிடிக்கும் அப்படின்னா, அதேதான் நயாகரா நீர்வீழ்ச்சி போல அப்படியே கவிதை அப்படியே படபடபடன்னு சொல்லிக்கிட்டே போவாரு. ஒரு ஒரு ஒண்ணு கூட அப்படியே பிசிறு இல்லாம இருக்கும். அதாவது சந்தப்பிழை அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்ல முடியாது. இதெல்லாம் வசன கவிதை தான். பாரதியார் பாரதியார் தான் முதல்ல தொடங்கி வச்சார் வசன கவிதையை. ஏன்னா